Hello friends, Mahanadi serial next எபிசோடுக்குனா promo பார்க்கலாமாங்க. எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒரு ஜாப்புக்கு ஃபஸ்ட்டு போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோன்லேயுமே பார்த்தீங்கன்னா எதனா வெப்சைட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே காவிரியுமே வராங்க. வந்து என்னங்க ஃபோனவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த அந்த ஜாப் சொன்னீங்களே அதுவாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் அந்த ஜாப்பெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேணாம். நான் அன்றைக்கே சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுனா பண்ணுங்கள், இல்லை என் கூட வந்து அந்த அப்ளை பிஸ்னஸ்னால் பண்ணுங்கள், இல்லைனா நீங்கள் சும்மாவே வீட்டில் இருங்க, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எனக்கு வேலைக்கு எதனா இருந்துச்சுன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன வந்துச்சு, நான் அன்றைக்கே சொன்னேன்ல எனக்கு சும்மா இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நான் எதனா ஒரு ஜாப்புக்கு ஃபஸ்ட்டு இப்போ டெம்பரவரியாக போய் ஜாயின் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வேணா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீங்கள் அவ்வளோ பெரிய ஆஃபீஸில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு உங்கள் கம்பெனியே இருக்கிற போதே நீங்கள் மற்ற இடத்துல எதுக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் கேட்குற மாதிரியே இங்கே விஜயுமே இல்லை. நான் இப்போ ஒரு டெம்ப்ரவரியாக நான் ஒரு ஜாபுக்கு போய் ஜாயின் பண்ணால் தான் அதுவுமே கரெக்டாக இருக்கும், ஏன்னா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு சும்மா உக்காந்துட்டு இருக்கிறதுக்கே எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே காவிரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அதுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது, வேணும்னா உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா எங்கன்னா வெளியே போயிட்டு வாங்க, நீங்கள் மற்றபடி நீங்கள் வேலைக்கெல்லாம் போக வேணாம், நீங்கள் தனியாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுனா பண்ணுங்கள், அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், பணத்துக்கு நீங்கள் கவலையே படாதீங்க, அதுக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அதை மட்டும் பாருங்கள், திருப்பி திருப்பி நீங்கள் அந்த ஃபோன்லேயே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுமே சரிம்மா நீ சொல்கிறதவே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அவங்க கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் இருக்குது. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவுமே இங்கே விஜயும் காவிரியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அங்கே ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே விஜயும் காவேரியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா இங்கே விஜயை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறத பார்த்துட்டு இங்கே கங்காவுக்கு நம்ம குமரன் மாமாவை ஒரு நாள் கூட இது மாதிரி பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி குழப்பிக்கிட்டு இருந்த போதே பார்த்தீங்கன்னா அங்கே சாரதா கிட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் விஜயை கவனிக்கிறதுல பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரதா கிட்டுமே இதெல்லாம் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா இவங்க கூட சேர்ந்து கூட்டு கூட்டு சேர்ந்து இங்கே கங்கா கிட்ட பார்த்தீங்கன்னா ஏற்றி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்துட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவிரி கேட்குறதும் இங்கே சாரதாவும் கேட்குறதுமே இது மாதிரி எங்கள் எங்கள் மாமாவுக்கு ஒரு நாளானா நீங்கள் செஞ்சு போட்டிருப்பீங்களா, இங்கே விஜய் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நீ விதவிதமாக சமைச்சு அவருக்கு போட்டுட்ருக்க, ஆனால் இங்கே குமரனுக்கு ஒரு நாளானா நீங்கள் அது மாதிரி சமைச்சு போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா கங்கா இங்கே சாரதா கேட்குறாங்க. சாரதாவை கேட்டதும் இங்கே பாரு நான் எல்லாருக்கும் கவனிக்கிற மாதிரி தான் கவனிக்கிறேன், இங்கே குமரன் தம்பி என் மகன் மாதிரி, நான் அங்கே குமரன் தம்பிக்கு வேலை சொல்கிறதெல்லாம் நான் பெ பெருசாக நினச்செல்லாம் எதுவுமே சொல்லலை, நீ தான் க தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு இருக்க, நீ பேசாமல் போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவுமே நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டே, காவேரி என்ன சொன்னாலும் நீ ஏற்றுப்ப, அப்படின்னு நீ அவ கூட சண்டை போட்டாலுமே உடனே நீ பேசிப்ப, அது மாதிரிலாம் நாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ என்ன இது மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு டென்ஷனாகவே இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பசுபதியுமே அங்கே ஒரு சைடு அந்த நிலத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா போ போலி பத்திரம் ரெடி பண்ணி அவன் பேரில் மாற்றிக்கிட்டு அங்கே ஒரு டென்ஷனில் இருந்தால் இங்கே கங்கா ஒரு சைடு இது மாதிரி ஒரு பிரச்சனையை ஏற்றுட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாக்குமே ஒரு சைடு வருத்தமாகவும் இருக்குது. அவங்க விஜயுமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்த எப்படியாவது அத்தைக்கு நம்ம மீட்டு கொடுக்கணும், எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலுமே அங்கே அந்த நிலத்தை வச்சு தான் அங்கே சாரதாத்தை ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா ஒன்று நோட் பண்ணுறாரு. நோட் பண்ணிவிட்டு நம்ம அந்த நிலத்தை எப்படியாவது அங்கே பசுபதி என் கையில் சி சிக்கனா அந்த நிலத்தை நம்ம அவங்ககிட்டேருந்து பிடுங்கி இங்கே சாரதா கிட்டே ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா என்னங்க மனசுக்குள்ளேயே ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே இல்லை இல்லை ஒன்றும் இல்லை சும்மா தான், இப்போ எங்கள் அம்மா இல்லாத குறைய உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபில் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே எனக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா நம்ம இவர்கிட்ட என்ன பேசினாலையும் காவிரியை பற்றி பேசினாலுமே எந்த பதிலையும் சொல்ல மாட்டுறாரு. நம்ம என்ன பண்ணி தான் இவர்கிட்ட வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிளானெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரவும் உடனே எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கேட்குறாங்க. உனக்கு எதுக்கு நான் சொல்லணும், நான் எங்கேயோ போகிறேன் எங்கேயோ வரேன், உனக்கு நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே சொல்லிட்டு அங்கேருந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனதுமே இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டில் இவங்க நம்ம சொல்கிறதவே கேட்க மாட்டுறாங்க, இந்த வீட்டில் நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு யமுனா யோசிச்சாலுமே நம்ம இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு யமுனாவுக்கு மனசே வர மாட்டேது. நம்ம இவர்கிட்ட எதனா ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு முழுசாக பதில் சொன்னாலாம்னா நம்ம ஒரு ஆறுதலாக போயிடலாம், நம்ம பேசவே கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சைடு நிவினுமே பார்த்தீங்கன்னா நான் இவளுக்கு எவ்வளோ சொல்லியுமே இவளுக்கு புரியாமல் சந்தேக புத்தியோடையே சுற்றிட்டு இருக்கா. அன்னைக்கு தான் அவங்க காவேரி அவ்வளோ எடுத்து சொன்னான், அப்பயுமே பார்த்தீங்கன்னா இவளுக்கு புத்தியே வரல. திருப்பியும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இங்கே விஜய்க்கும் காவேரிக்கும் தெரிய வந்துச்சுன்னா இவளை என்ன பண்ணுவாங்களே தெ சொல்ல முடியாது. ஏன்னா இந்த விஷயத்த இவளை இந்த வீட்டில் வச்சுட்டு இருந்தால் தான் இந்த மாதிரி சந்தேகம் இருக்கும். அவங்க அம்மா வீட்டுக்கே அமுச்சு விட்டா இவளுக்கு அப்போ தான் புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே விஜய் அவங்க தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அங்கே வெளியே கற்றுக்கிட்டு இங்கே விஜய்கிட்ட நம்ம அவ்வளோ பேசியுமே இங்கே விஜய் வரத்துக்கு மனசே வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தா கூட பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாணிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணிக்கிட்ட சொன்னதும் நீ விஜய்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னது அவனுக்கு எவ்வளோ பாதிச்சுன்னு தெரியல, அங்கே நம்ம கூப்பிட்ட உடனே அவன் வராதுக்கு காரணம் நீ சொன்ன ஒரு வார்த்தை தான். அங்கே காவிரியை விட்டு அவன் வர மாட்டான்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும். உனக்கு தெரிஞ்சிருந்துமே நீ அது மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது. அது மாதிரி பண்ணதுனால இப்போ பாரு அவன் என்ன முடிவு எடுத்து வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இப்போ அப்புறம் வரான்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்லியிருக்கான். ஆனால் அவன் எப்போ வருவான்னு நம்மளுக்கு சொல்லவே தெரியல. கடைசி காலத்தில் என்னால் நிம்மதியாக இருக்கக்கூட முடியல. அதுக்கெல்லாம் காரணமே நீ தான் கல்யாணி அப்படின்னு சொல்லவும் உடனே எங்கள் கல்யாணி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க நான் அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணேன், அவன் இது மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் நினச்சா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணியுமே சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராதாவுமே பார்த்தீங்கன்னா ஆமாப்பா இங்கே அம்மாவுமே பார்த்தீங்கன்னா விஜய் நல்லா இருக்கட்டும், நம்ம இருக்கிறதுக்குள்ளே அவனை ஒரு நல்ல நிலைமையில பார்த்துட்டு போயிடணும், நம்மளுக்குன்னு ஒரு வாரிசு அவனுக்குன்னு ஒரு வாரிசு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே யோசித்தேன். ஆனால் அவன் இது மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் எதனா எதிர்பார்த்தனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராதா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி என் மனசு மாறுற மாதிரியே தெரியல. இப்போ அவன் அங்கே இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான். நான் அப்போவே சொன்னேன் இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாமல், அவனுக்கு தெரிஞ்சு பண்ணியிருந்தீங்கன்னா கூட உன்னை நான் மன்னிச்சு விட்டுட்டு இருப்பேன். நீங்கள் அவனுக்கு தெரியாமலே டிவோர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணி அங்கே காவிரி கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க. நான் அப்பா கூட கொடுக்குற போது கூட சொன்னவங்க கிட்ட அது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார் அவன் இல்லாமல் இந்த வீடே வெறிச்சோடி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே சொல்கிறாரு. அவங்க சொன்னதுமே இங்கே அவங்க கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு யோசிக்கிறாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, அவன் அனுமதி இல்லாமல் நம்ம இது மாதிரி பண்ணிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணியுமே ஒரு சைடு யோசிச்சுக்கிட்டு இருக்க இங்கே காவிரியுமே எங்கே இப்போ உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துன்னு வந்துட்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் என்ன திடீர்னு அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை வேணாம், என் வயிற்றுல வளர உன் வயிற்றுல வளர்கிற குழந்த ஆரோக்கியமாக நல்லா வளரணும், அதுக்கு நீ எந்த வேலையும் செய்யாமல் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கணும், அதுக்கு நீ இது மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தனா உனக்கு தான் டய டயர்டாக இருக்கும், குழந்தைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எனர்ஜியே இருக்காது, நீ ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கு, உனக்கு வேணும்னா சொல்லு நானே செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவிரி கிட்டே சொல்கிறாங்க. சொன்னதுமே இங்கே அங்கே காவிரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏங்க அதுக்குன்னு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா சொல்லவும், உங்கள் அம்மா என்ன எவ்வளோலாம் கவனிச்சிக்கிறாங்க, நான் அந்த அளவுக்கு உன்னை கால்வாசி கவனிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இனிமேல் எந்த வேலையுமே செய்யக்கூடாது, உனக்கு என்ன வேணுமோ நானே எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே சொல்லிடுறாரு. சொன்னதுமே இங்கே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே ரொம்ப நாள் கழிச்சு இங்கே காவேரியும் விஜயும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறது அங்கே காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இங்கே உடனே அந்த இடத்துல இங்கே சாரதாமே வந்து தம்பி நீங்கள் கீழே வரீங்களா சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கா விஜயும் காவேரியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அத்தை இப்போ தான் சாப்பிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே சொல்லிடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்லன்னா கூட பரவாயில்ல, காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. கேட்டதுமே இங்கே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அத்தை எனக்கு எதுவும் வேணாம், இப்போ எனக்கு சாப்பிட்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. விஜய் சொன்னதுமே இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவிரி கிட்ட இங்கே கங்காமே பேசுகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி இங்கே விஜய்க்கு எவ்வளோலாம் விழுந்து விழுந்து கவனிச்சிக்கிறாங்க அம்மா, என்னைக்கேனா குமரன் மாமாக்கு அது மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்களா, இல்லை அது மாதிரி பார்த்து பார்த்து கேட்டிருப்பாங்களா, ஒரு நாளானா பெஞ்சில் உக்காந்து உக்கார வச்சு சோறு போட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா காவிரிக்கிட்ட கேட்குறாங்க. அக்கா அது மாதிரியெல்லாம் இல்லைக்கா, இங்கே விஜய் அங்கே வசதியாக வாழ்ந்தவர், அதனால அவருக்கு இது மாதிரியெல்லாம் பழக்கம் இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் அம்மா இது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக இங்கே குமரன் மாமாவுக்கு தனியாலாம் பண்ணதே இல்லை. குமரன் மாமாவை ஒரு பையன் மாதிரி தான் பார்க்குதுக்கா, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீ அம்மாக்கிட்டேயும் என்கிட்டயும் வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ அது மாதிரி அம்மா கிட்ட பேசுகிற போது அம்மாவுக்கு எவ்வளோ வலிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லவும், நீ காவேரி நீ எவ்வளோ சொன்னாலுமே என் மனசு ஆறவே ஆறாது. ஏன்னா அங்கே விஜய்க்கு நீ தனியாக என்னென்ன ஸ்பெஷலாலாம் செய்கிறாங்க அம்மா, இங்கே குமரன் மாமாவுக்கு நீ எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவிரி கிட்டே சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே சொல்லிட்டு இங்கே காவிரிக்குமே சுத்தமாக புரியல. இங்கே காவிரியுமே ரொம்பவே ஷேடாக இங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. இங்கே காவிரி இங்கே குமரன் மாமா கூட ரொம்பவே பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு க களைப்பாக வந்து உக்காடுறாங்க. விஜய் இருந்ததுன்னா வேலையை செஞ்சுட்டு வந்து உக்காடுறாரு. அவருக்கே பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து கவனிக்கும் போது இங்கே குமரன் மாமாவுக்கு ஒரு டைம் கூட அது மாதிரி பண்ணதில்லைக்கா, அதுதான் எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே ஒரு சைடு காவிரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. கோவம் வந்ததுமே அக்கா நீங்கள் பேசுகிறதே கொஞ்சம் கூட சரியில்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.